சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் விவகாரம் இருக்கு இல்லையா, அது மிகப்பெரிய பூதாகரமாகி பல்வேறு தளங்களில் பல விவாதங்களை கிளப்பி இருக்குது. அதிலும் குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து இந்த வழக்கை பதிவு செய்து விசாரித்துக் கொண்டிருக்கிறது. மிக மிக குறிப்பாக இன்று நடந்த அந்த விசாரணை என்பது, அந்த விவாதம் என்பது, நீதிமன்றத்தில் நடந்த நிகழ்வு என்பது பல சந்தேகங்களை சாமானியர்களுக்கும் கூட எழுப்புவதாக இருக்கு. என்னன்னா, இந்த மாணவி கடந்த 23ஆம் தேதி தன்னுடைய காதலரோடு பேசி கொண்டிருக்கும் பொழுதுதான் இந்த அசம்பாவிதம் நடந்தது. அந்த பிரியாணி கடை வைத்திருந்த ஞானசேகரன் என்பவர் தன்னுடைய செல்போன் மூலமாக வீடியோ எடுத்து அதை மூலமாகத்தான் அந்த மாணவியை மிரட்டினாரு. மிரட்டும் பொழுது எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும் அப்படின்னு நிர்வாகம் சார்பாக சிலரையும் அரசியல் ரீதியாக சிலரையும் மேற்கோளிட்டதாக அந்த மாணவி தன்னுடைய புகாரில் தெரிவிச்சிருக்கிறார். அந்த அடிப்படையில் வந்து அது யாரு, அப்புறம் ஒரு கார் வந்தது, அந்த கார் அந்த ஆடியோ BMW அப்படிங்கிற சர்ச்சை, இந்த மாதிரியான எல்லா நிகழ்வுகளிலும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஓட்டைகள் அல்லது சின்ன சின்ன விஷயங்களை எடுத்துக்கொண்டு அது ஒரு பெரிய ரகசியம் பொழுது யாரா இருக்கும் என்ன இருக்கும்னு ஒரு கியூரியாசிட்டி எல்லாருக்கும் கிரியேட் பண்ற மாதிரி அப்படி இருந்தது. அதுலயும் இந்த திமுகவினுடைய அமைச்சர் மா சுப்பிரமணியம் கூட வந்து அவர் நெருக்கமாக இருப்பது போலவும், அவர் வீட்டுல போய் அந்த ஞானசேகரன் வீட்டுல சாப்பிடுறது போலவும், உதயநிதி ஸ்டாலின் கூட நின்று புகைப்படம் எடுத்துக் கொள்வது போலவும் அப்படின்ற அந்த தகவலும் கசிஞ்சது. அதுவும் ஒரு சர்ச்சைக்குள்ளாகி அதுவும் அப்படி இப்படின்ற விவாதத்திற்கு ஆட்பட்டிருந்தது. மேலும் இதை வந்து மேலும் சந்தேகிக்கும்படியா திமுகவினுடைய சில அடிவருடிகள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதை ஃபேக்ட் செக் பண்றேன், அந்த ஞானசேகரன் தான் இந்த ஞானசேகரனா, இல்லை இது வேற ஞானசேகரன் அது வேறு ஞானசேகரன் ஒருத்தரை உட்கார வச்சு, ஒரு மீசக்காரர் உட்கார வச்சு வீடியோ எடுத்து அதையும் கூட பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. இதுவெல்லாம் ஒரு புறம் வந்து யதார்த்தமாக ஒரு நடக்கக்கூடிய விஷயத்துல முன்னுக்கும் பின் முரணான கருத்துக்களை கொண்டு விவாதிக்கப்படும் செய்திகளாக இருக்கும். இது எல்லாமே முக்கியமான கூறுகள் தான் என்றாலும் கூட இந்த விவகாரத்தில் இன்றைய நீதிமன்ற நடவடிக்கைகள் என்பது மிக மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. காரணம், அந்த மாணவி கொடுத்த எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆச்சு, இங்க தொடங்குது. குழந்தைகள் பெண்கள் சம்பந்தப்படுகிற வழக்குகள் என்பது சென்சிட்டிவா பார்க்கப்படுது. அப்படிங்கிற அடிப்படையில இந்த எஃப்ஐஆர் வந்து பதிவேற்றம் பண்ணி முடக்குவதற்கு இடைப்பட்ட நேரத்துல 14 பேர் எப்படி பார்க்க முடியும்? அப்படியே பார்த்திருந்தாலும் கூட அந்த 16 பேர் யாரு, யார் மூலமாக அந்த தகவல் கசிஞ்சிருக்கும்னு கண்டுபிடிக்கக்கூடிய எல்லா டெக்னிக்கல் இதுவும் வாய்ப்புகளும் இருந்தும் கூட ஏன் இன்னும் அதை கண்டுபிடிக்கல, ஏன் இன்னும் அந்த குற்றவாளிகளை அடையாளப்படுத்தல, அந்த குற்றவாளிகள் குறித்த விவரங்களை ஏன் இன்னும் சொல்லல அப்படின்னு மிக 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 ஒரு முக்கியமான முடிச்சை நீதிபதிகள் பிடிச்சிருக்கிறாங்க. பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வந்து இந்த விவகாரத்தை விவகாரமாக பார்க்காமல் இந்த விவகாரத்தை எப்படியாவது ஊத்தி மூட வேண்டும் என்கிற நோக்கத்தோட பதில் சொல்கிற ஐயம் நீதிபதிகளுக்கு உருவாகியிருக்குது. காவல்துறையின் மீது அதை விட பெரிய ஐயம் உருவாகியிருக்குது. அரசு தரப்பு மீது இந்த வழக்கில் வேறு விதமான முனைப்பு காட்டுவதாக கிட்டத்தட்ட நேரடியாகவே வந்து வழக்கறிஞர்கள் வந்து குற்றம் சுமத்தியிருக்கிறாங்க. என்னன்னா, அதாவது இந்த 14 பேர் யாரு பார்த்தாங்க, இந்த எஃப்ஐஆர் யார் மூலமா லீக் ஆச்சு அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வி. இந்த கேள்விதான் உண்மையாகவே இந்த குற்றவாளி இருக்கான் இல்லையா, இப்ப சிக்கி இருக்கிற குற்றவாளி இருக்கான் இல்லையா, இவன் யாரோடெல்லாம் தொடர்புல இருக்கிறான், அவன் சொன்ன அந்த பெரும்புள்ளிகள் யார், ஏன் இந்த அரசு இந்த விஷயத்தில் இந்த மாதிரியான எதிர் முனைப்பை காட்டுகிறது அப்படிங்கிற அந்த முடிச்சை அவிழ்ப்பதற்கான முக்கியமான கேள்வி இந்த எஃப்ஐஆர் லீக் பண்ண விஷயம். அதை வழக்குரைஞர்கள் கழுத்தை பிடிச்ச மாதிரி பிடிச்சிட்டாங்க. பிடிச்ச உடனே அரசு தரப்பு வழக்குரைஞர் என்ன சொல்றாரு, இல்லை அது காவல்துறையின் புறம் இருந்து லீக் ஆகல அப்படின்னு உறுதியா சொல்றாரு. காவல்துறை இது குறித்த விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, இது எப்படி நடந்துச்சு, இது யாருங்கிற விசாரணை நடந்துட்டு இருக்கு, இது இன்னும் முடியல, அந்த விசாரணையே முடியலன்னு காவல்துறை தனது தரப்பிலிருந்து விளக்கம் கொடுத்து விட்ட பிறகு இன்னும் அவர்கள் ஒரு முடிவான பதிலை சொல்லாத பொழுது அரசு தரப்பு ஏன் இவ்வளவு முனைப்போடு அந்த விஷயம் அவ்வளவுதான் முடிஞ்சுங்க, அது காவல்துறை தரப்புல இருந்து லீக் ஆகல அப்படின்னு எப்படி உறுதிபட சொல்றீங்க? இது முக்கியமான கேள்வி. இந்த இடத்தில் தான் இங்கு திமுக அமைச்சர் மா சுப்பிரமணியனோ அல்லது வேறு திமுக பெருந்தலைகளோ அவர்களுடைய தலையீடோ அல்லது அவர்களுடைய இன்ஃபுளுயன்ஸ் இந்த சம்பந்தப்பட்ட ஞானசேகரனுக்கு இருக்கோ அப்படிங்கிற சந்தேகம் ஊர்ஜிதப்படுத்தப்படும்படியான ஐயத்திற்கு கொண்டு வருது. இதுக்கு மேலையும் மிக மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாம் இன்று விவாதிக்கப்பட்டிருக்குது. அந்த மாணவி வழக்கு கொடுத்திருக்கிறார், இந்த மாதிரி எனக்கு ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு, இந்த மாதிரி என்னை ஒரு அடையாளம் தெரியாத நபர் மிரட்டி இந்த மாதிரி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கிட்டாரு, உடன் இன்னொருத்தர் இருந்தாரு அப்படின்னு. அப்ப ஒரு குற்றவாளி பிடிபட்டுட்டான். மாணவி கொடுத்த புகாரின் அடிப்படையிலே இன்னொருத்தர் இருந்தாரு, அவர் பலரோடு பல பெரிய மனுஷனோடு தொடர்புல இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன மிரட்டினாரு அப்படின்னு புகார் கொடுத்தாச்சு. இந்த புகாரை அந்த புள்ளியிலிருந்து விசாரிச்சு குற்றவாளியினுடைய பின்னணி, அவன் யாரோட தொடர்புல இருக்கிறான், அவன் எப்படி இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறான், யாரெல்லாம் அவனுக்கு துணையா இருக்கிறாங்க, இது என்ன சின்ன கேங்கா இல்ல இது ஒரு பெரிய யூனிட்டா ஒர்க் பண்றாங்களா, ஏன்னா அந்த வளாகத்திற்குள்ள அந்த காடு மாதிரியான உருவாகி இருக்கக்கூடிய இடங்கள்ல தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு வந்து காவல்துறை தரப்பு சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால அதை அந்த கோணத்துல எடுத்து போய் விசாரிச்சு உண்மையான குற்றவாளி, குற்றவாளியினுடைய உயரம் என்ன, அவன் எந்த எல்லை அப்படிங்கறதெல்லாம் அலசி ஆராய்ஞ்சு இனி எதிர்காலத்தில் இந்த குற்றமே நடக்காமல் இருக்கணும் அப்படின்னு இந்த ரீதியில் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டிய, குற்றவாளிகளை தேடி பிடித்து அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை வழக்கு பதிந்த எஃப்ஐஆர்ல என்ன பதிஞ்சிருக்குன்னா, நேர் எதிர் திசையில், அதாவது வழக்கு தொடுத்த மாணவியினுடைய நடவடிக்கைகள் குறித்து, அதாவது அவர் வந்து தனிமையில் ஒரு ஆண் நண்பரோடு பேசிட்டு இருந்தாரு, அந்த நேரத்துல அங்க பேசிட்டு இருந்தாரு அப்படின்னு அந்த அந்த மாணவியினுடைய நடவடிக்கையை அது வந்து ஒரு அட்வைஸ், ஏமா அப்படிலாம் போகக்கூடாது, பேசக்கூடாது, இப்படி இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது, ஒரு படிக்கிற மாணவி படிக்கணும் வைக்கணும் அப்படின்னு ஒரு ஃபேமிலி சார்பாவோ இல்ல நண்பர்கள் வட்டமோ அல்லது இந்த பிரச்சனையில யாருன்னு தெரியாதவங்க கூட இது ஒரு அட்வைஸ், எதிர்காலத்துல இந்த மாதிரியான தப்பு நடக்காம இருக்கிறதுக்கு மாணவ மாணவிகள் கவனமா இருக்கணும், இதெல்லாம் அட்வைஸ். ஆனால் ஒரு குற்றம் நடந்த இடத்தில் குற்றவாளியை தேடி பிடிக்க வேண்டிய முனைப்பு காட்ட வேண்டிய காவல்துறையும் அரசு தரப்பும் அந்த மாணவின் மீது குற்றம் சுமத்தி விட்டு, ஆமா நீங்க வந்து அப்படியெல்லாம் போய் தனிமையில பேசுனீங்கன்னா அப்படித்தான் ஒருத்தன் வந்து வீடியோ எடுப்பான், அப்படித்தான் அவங்களுக்கு வந்து தப்பு நடக்கும் அப்படின்னு இந்த தவறை வேறு எதிர்கோணத்தில் நிறுவுவது போல எஃப்ஐஆர் பதிவு பண்ணுனது குறித்து நீதிபதிகள் மிக கடுமையான கிடுக்குப்பிடி கேள்விகளை அரசு தரப்பிற்கும் காவல்துறைக்கும் முன் வச்சிருக்கிறார். இது உண்மையாகவே இது மிக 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 முக்கியமான ஒரு கட்டத்தை எட்டி இருக்கு. மிக குறிப்பாக அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு 25 லட்சம் ரூபாய் இடைக்கால நிதி உதவி, அவர் கல்வி சம்பந்தப்பட்ட செலவுகளை எல்லாம் வந்து அரசு தரப்பு ஏத்துக்கணும். இதையெல்லாம் உடனே அரசு அப்ரூவ் பண்றாங்க. அப்போ இந்த பிரச்சனை மேலும் வந்து இதுல ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவையும் கூட உதவி ஆணையர்களை கொண்டு உத்தரவிட்டிருக்காங்க, அமைக்கணும்னு உத்தரவிட்டிருக்காங்க. அதையும் அரசு உடனே பண்ணிடலாம் அப்படின்னுச்சு. இப்ப இதுவெல்லாம் பண்ணும் பொழுது இந்த விசாரணையினுடைய முடிவுகள் உண்மையாகவே குற்றவாளிகளை வெளி உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய இதாக அமையணும். இது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு மாணவியை ஒரு ஏதோ ஒரு காலி பையன் எங்கேயோ ரோட்ல போறவன், ஒரு ரோட் சைடு ரோமியோ அவன் வந்து வேலையா இருக்கிறவன், ஒரு பிரியாணி கடை, ஜஸ்ட் லைக் that, அவன் ஒரு பிரியாணி கடைக்காரன் மட்டும் அப்படிங்கிற ஒரு விவாதம் தான் இருக்கு. அவன் இப்பொழுதுதான் இந்த குற்றத்தை செய்யறான் அப்படின்னா இது உண்மையாகவே அவனுக்கு மட்டும் தண்டனை கொடுத்து இனி எதிர்காலத்தில் இது நடக்காது போல முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு நிற்கக்கூடிய நிகழ்வுதான். ஆனால் அந்த குற்றவாளி ஒரு ஹபிச்சுவல் அஃபெண்டர், பர்டிகுலரா இந்த தவறுகளை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறான், இதே வேலையா இருக்கிறான். ஏற்கனவே இது மாதிரியான வழக்குகளே பல்வேறு காவல் நிலையங்கள்ல இருக்கு. கூடுதலாக 2014ல இந்த குற்ற வழக்குல சம்பந்தப்பட்ட ஒரு குற்றவாளியின் வீட்டிற்கு தற்போதைய சிட்டிங் மினிஸ்டர் வீட்டுல போய் சாப்பிட்டுட்டு வந்திருக்கிற புகைப்படம், துணை முதல்வரோடு அருகில் இருக்கக்கூடிய புகைப்படம், இன்னும் மா சுப்பிரமணியனோடு அவர் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் எல்லாம் ஏதோ உறவுக்காரர்கள் பேசிக் கொள்வதை போல பயங்கர நெருக்கமானதா இருக்கு. ஏதோ ஜஸ்ட் லைக் that ஒரு அமைச்சர் கூட நின்று போட்டோ எடுத்துக்கணும் ஒரு ஒரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இல்லை.
இது ரொம்ப உணர்வுபூர்வமா ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறது போல இருக்கு. சோ இதுவெல்லாம் உண்மையாகவே நீண்ட ஆழ்ந்த விவாதத்திற்கும் விசாரணைக்கும் உட்படுத்தப்பட்டு உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கல. வழக்கம் போல இதிலும் வந்து அதிகார தலையீடு, அதிகார துஷ்பிரயோகம், அரசியல் தலையீடு அப்படி இப்படிலாம் இருந்து தங்களை காத்துக்கொள்ள அந்த மேல இருந்து அழுத்தம், கீழ இருந்து அழுத்தம் அப்படின்னு ஏதாவது காரணங்களுக்காக இது வந்து புசுன்னு போயிடுச்சு. அந்த மாணவி மிரட்டப்பட்டு அல்லது அந்த மாணவிக்கு ஏதோ ஒரு வகையான செட்டில்மெண்ட் கொடுத்து இந்த பிரச்சனை நீர்த்து போக ஊத்தி மூட திட்டமிட்டு நடந்து விட்டால் உண்மையாகவே இது மாதிரியான குற்றவாளிகளுக்கு ஒரு ஊக்கமாக அமைந்துவிடும். அதே போலதான் தென் தமிழகத்தில் நடக்கக்கூடிய கொலை குற்றவாளிகள் முறையாக தண்டிக்கப்படாமல், அந்த குற்றவாளிகளுக்கு முறையான விசாரணை மேற்கொள்ளப்படாமல், முறையாக வழக்கு பதியப்படாமல், அந்த குற்றவாளிகள் 2-3 மாதங்களில் ஒரு கொலை நடந்த பிறகு மீண்டும் சுதந்திரமாக வெளியில் வரக்கூடிய அந்த நிகழ்ச்சி தான் அடுத்தடுத்த கொலைகளுக்கு துவக்கமாக அமையுது. அப்படிங்கிற போது விவேக் ஒரு படத்துல ஒரு நகைச்சுவை சொல்லுவார், தண்டனைகள் அதிகமானதான் தப்புக்கள் குறையும் அப்படின்னு. அது ஒரு நகைச்சுவை காட்சியில் இடம்பெற்ற வசனமாக இருந்தாலும் கூட அது ஒரு மிகப்பெரிய அறிவுரையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வெறுமனே குற்றவாளிகளை வந்து அந்த அழுத்தம் இந்த அழுத்தம், அவனோட தொடர்பு இவனோட தொடர்புன்னு ஏதோ அதிகார காரணங்கள், அதாவது அவனுக்கு இருக்கக்கூடிய அந்த இன்ஃபுளுன்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு எளிமையாக வெளியில நடமாட விடுறதுங்கிறது மேலும் மேலும் இந்த குற்றங்கள் தொடர்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்குமே தவிர ஒரு காலத்திலும் இது குற்றமற்ற ஒரு சூழலை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பாக அமையவே அமையாது. சமூக ஊடகங்களிலும் சரி, பொதுவாக அரசியல் பேசக்கூடியவர்களும் சரி, பொதுவாக சமூக ஆர்வலராக இருக்கக்கூடியவரும் சரி, இது குறித்த விவாதங்களை அதிகப்படுத்தி, ஏன்னா வந்து முறையாக எதிர்கட்சிகளாக செயல்பட வேண்டியவர்கள் என்ன மாதிரியான இது பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். இது ஒரு மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தி இருக்க வேண்டும். இந்நேரம் வந்து மிகப்பெரிய போராட்ட களமாக உருவாகி தமிழ்நாடு ஸ்தம்பிச்சு அரசு நிர்பந்திக்கப்பட்டிருக்க வேண்டும். இந்நேரம் இந்த குற்றத்தின் மிக வேகமாக விசாரணை செய்து குற்றவாளிகளை பொது உலகத்திற்கு அம்பலப்படுத்தி இருக்கிற வேண்டும். ஆனால் அது நடக்காமல் இருப்பதற்கு இங்கு இருக்கக்கூடிய காரண காரியங்கள் யாருக்கும் தெரியாததல்ல. அப்படி இருக்கும் பட்சத்தில் இது நீதிமன்றத்தின் புறமிருந்து ஒரு நம்பிக்கை அளிக்கும்படியான ஒரு விசாரணையை இன்னைக்கு பார்க்க முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த புள்ளியிலிருந்து இந்த கேட்கப்பட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் வரும் வரை, நியாயமான உண்மையான பதில் வரும் வரை நிச்சயமாக இந்த வழக்கு இதே திசையில் போகணும், வேற தலையீடு இருந்துடக்கூடாதுன்னு சமூக வலைதளங்களிலும் சமூக ஆர்வலர்களும் நிச்சயமாக இது கொடுத்து தொடர்ந்து தங்களுடைய கண்டனங்களை, கருத்துக்களை, கேள்விகளை எழுப்பிக் கொண்டே இருக்கணுங்கிறது தான் தற்போதைக்கு எல்லோராலும் முடிந்த ஒரு இது. ஏன்னா எல்லோருக்கும் அப்பட்டமாக தெரிந்து ஒரு மாணவி கொடுத்த எஃப்ஐஆர் லீக் ஆகுது, அந்த மாணவி குறித்த விவரங்கள் லீக் ஆகுது, அது ரொம்ப எளிமையா வெளியில தெரிஞ்சிருது, எல்லாரும் பார்க்க முடியுது. ஆனால் அந்த குற்றம் சுமத்தப்பட்ட குற்றவாளியின் பின்னணி யார், அந்த சாரு யாருடையது, அந்த காரு, அது தற்போது அந்த எஃப்ஐஆர் லீக் செய்யப்பட்டிருக்குது. எப்படி லீக் ஆச்சு? அந்த 14 பேர் யாரு? அந்த 14 பேருடைய தகவல் ஏன் சொல்லப்படல? எப்படி திமுக அமைச்சரோடு இவ்வளவு நெருக்கமாக இருக்கிறான்? ஏன் வேக வேகமா போய் அந்த ஞானசேகரனே இல்லைன்னு திமுக சைடு இருந்து இவ்வளவு வேலை செய்யறாங்க? ஏன் அரசு தரப்புல இருந்து இந்த விஷயத்தை வேறு விதத்துல அணுகுறாங்கிறதெல்லாம் மில்லியன் டாலர் கொஸ்டின்ஸ். ஸோ இதுக்கெல்லாம் பதில் கிடைத்தால்தான் எதிர்காலத்தில் பெண்கள், மாணவிகள், நமது வீட்டு பிள்ளைகள் நிம்மதியாக நடமாடி படித்து அவருடைய எதிர்காலத்தை வந்து முடிவு செய்ய முடியும். இல்லைன்னா நாளொரு மேனையும் பொழுதொரு வண்ணமுமாக பெத்து வளர்த்து ஆளாக்கணும்னு ஆசைப்படுற பெண் குழந்தைகளுடைய எதிர்காலம் நிச்சயமாக கேள்விக்குறியாக ஆகி போயும் அப்படிங்கிறது தான் நாம வந்து கவனத்தில் வச்சுக்க வேண்டிய விஷயம்.